Hi, hello, வணக்கம். This me Dr.Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு வந்துட்டு சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த 2025ல் வந்துட்டு 3 முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. அதில் ஃபஸ்ட்டு நடக்கிறது வந்துட்டு இந்த சாட்டனோட டிரான்சிட் தான், சனி பகவானோட பயிற்சி. சனி பகவான் வந்து என்னைக்கு பயிற்சி ஆகிறார் அப்படின்னா, வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:45க்கு வந்துட்டு கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்துட்டு பயிற்சியாக போகிறார். ஸோ இந்த பயிற்சி வந்துட்டு எப்படி இருக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத பார்க்கல. இன்னைக்கு மிதுன ராசிக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு வந்துட்டு கர்மஸ்தானத்துக்கு வந்துட்டு சனி பகவான் பயிற்சியாக போகிறார். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் நேச்சுரலாகவே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, மற்றவங்களை வந்துட்டு ஒரு என்டர்டைனிங்காக வச்சுக்கிறதுல ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்துட்டு மிதுன ராசிக்கு தான். மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதில் மிதுன ராசிக்கு நிகர் வேற யாருமே இல்லை. அவங்க வந்துட்டு ஒரு பேச்சில் வந்து அவங்களுக்கு எப்பயுமே ஒரு நகைச்சுவையான பேச்சு இருக்கும். ஸோ அதனாலேயே மற்றவங்கள எல்லாரையுமே என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்குவாங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் வந்துட்டு ஒரு கள்ளம் கபடம் இல்லாதவர்கள், எந்த ரகசியத்தையுமே வச்சுக்காம எல்லாத்தையும் ஓப்பனாக பேசக்கூடியவர்கள் யார் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் தான். அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் ஏதாவது நான் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு எல்லார்ட்டையும் சொல்கிறது அவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வேகமாக வெளியே சொல்லக்கூடிய ஒரு ராசி எதுனா அது வந்துட்டு மிதுன ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மிதுன ராசிக்கு வந்துட்டு இந்த சனி பயிற்சி எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்கு வந்துட்டு சனி பகவான் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு கர்மஸ்தானத்துக்கு வந்துட்டு பயிற்சியாக போகிறார், தொழில் ஸ்தானத்துக்கு. பொதுவாகவே உங்களோட ஹாரோஸ்கோப்பையே எடுத்துக்கோங்களேன், அப்படி லா அப்படின்னு அந்த இடம் போட்டிருப்பாங்க, லக்னம் அப்படின்னா லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து சனி பகவான் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த இடங்கள்ல உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா அது வந்துட்டு மிக சிறப்பான பலன்களை செய்யக்கூடியவர். ஸோ இப்போ மிதுன ராசிக்கு கோச்சாரத்துல வந்துட்டு 10ஆம் இடத்துல தான் சனி பகவான் இருக்கிறார். ஸோ 10ஆம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்க போறாரு இந்த 2.5 வருஷமும். சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால சனி பகவான் 10ல் இருந்தால் அஸ்ட்ராலஜியில் என்ன சொல்லணும்னா அரசனை போல வாழ்வு, அந்த மாதிரி ஒரு லக்ஸூரியான லைஃப் கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவான் கொடுப்பதை யாரால தடுக்க முடியும்? அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் சனி பகவான் 10ல் இருந்தால் கொடுப்பார். உங்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி. அதே மாதிரி இது வரைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல, என்னை எந்த ஒர்க்குக்குமே போகல, எல்லாரும் என்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லவங்க கூட இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒர்க் அமையும், உங்களுக்கான ஒரு ஒர்க்கு காத்துட்ருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவான் 10ல் இருக்கிறனால மக்களுடன் சேர்ந்து பணிபுரியவர்கள், மக்களை மீட் பண்ணுற அந்த மாதிரி வேலை செய்பவர்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். யார் யாருன்னா அப்படின்னா அரசியல் தலைவர்கள், இப்போ சரி பாலிட்டிக்ஸில் இருக்கவங்க, அதே மாதிரி மீடியா பர்சன்ஸு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ், இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு மிக அற்புதமான சனிப்பெயர்ச்சியாக மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்துட்டு வரப்போகிறாரு மே மாதத்துக்கு அப்புறம். ஸோ உங்களோட ராசியிலே இருக்கனால உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் எப்பயுமே கவனமாக இருக்கணும். ராசியிலே இருக்கனால உங்களோட தொழிலில் ஏதாவது மாற்றம் இருக்கலாம், இல்லாட்டி வீடு மாற்றம் இருக்கலாம், உங்களோட ஒர்க்கில் வந்துட்டு ஏதாவது டிரான்ஸ்ஃபர் கிடச்சி வேறு ஊருக்கு போகிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த குரு பயிற்சி மே மாதத்துக்கு அப்புறமேட்டு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியினால் உங்களுடைய லக்னத்திலே இருக்கனால மிதுன ராசிக்காரர்கள் வந்துட்டு உடம்பு வெயிட் வந்துட்டு அதிகமாக போட்டுருவாங்க. ஸோ டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது மஸ்ட்டாக இருக்கும் மிதுன ராசிக்காரர்கள். இல்லாட்டி இந்த 1 இயர் கழித்து நீங்கள் பார்க்கும்போது அட்லீஸ்ட் 5 to 6 kg நீங்கள் வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ராசிக்கு 10ஆம் இடத்துலேயே வந்துட்டு சனி பகவான் இருக்கிறதுனால 10ஆம் இடம் அப்படின்றது கர்மஸ்தானம். ஸோ அதிகமாக இந்த 2.5 வருஷமும் வந்துட்டு அதிக கர்ம காரியங்களுக்கு செல்றது, இல்லை கர்ம காரியங்களுக்கு செலவிடுறது அது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தந்தை இல்லாட்டி தாயார் உறவுகளில் இருக்க வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இது சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவு அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் வந்து தன்னுடைய 3, 7 மற்றும் 10ஆம் பார்வையான சிறப்பு பார்வைகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வை செய்ய போகிறார். ஸோ இதனால் வந்துட்டு ஹஸ்பண்டுக்கு இல்லாட்டி ஒய்ஃபுக்கு வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு சில உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே வந்துட்டு சொல்லியிருந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்துட்டு ரொம்ப மஸ்ட்டு. அதே செகண்ட் வந்துட்டு 4, 7 மற்றும் 12 இந்த இடங்களை பார்வை செய்கிறதுனால நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு சொத்தை வந்துட்டு விற்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துட்டு அதிகமாக இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதை விற்றுட்டு நம்ம வேறு ஏதாவது ஒரு சொத்து வாங்கிக்கலாம், இல்லை இதை விற்றுட்டு வேறு எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம் அப்படின்றது ரொம்ப உங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் இருக்கும். இதில் ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த சனி பயிற்சியிலும் குரு பயிற்சியிலும் மிதுன ராசிக்காரர்கள் எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஒரு தொழிலுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களை, நியூ பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட், நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டை பிஸ்னஸ்க்காக போடுறதை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் மிதுன ராசிக்காரர்கள். இதுதான் மிதுன ராசிக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம்.
மிதுன ராசியில் இருக்கிற படிக்கும் மாணவர்கள் வந்துட்டு என்ன மாதிரி கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டேட்டா சயின்ஸ் இல்லாட்டி ஏஐ டூல்ஸ் இந்த மாதிரி ரிலேட்டட் கோர்ஸ் வந்துட்டு மீடியா, கம்யூனிகேஷன் இந்த மாதிரி ஃபீல்டை நீங்கள் சூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மிதுன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள் வந்துட்டு வயதானவர்களுக்கு வந்துட்டு அன்னதானம் செய்வது மிக சிறப்பாக இந்த சனி பயிற்சியில் மிக சிறப்பாக இருக்கும். ஏன் வயதானவர்கள் அப்படின்னா, சனி பகவான் அப்படின்னா அவரோட தசை வந்துட்டு 19 வருடம் நடக்கும். இருக்கிறதுலே அதிகமாக நடக்கிறது வந்துட்டு சனி பகவானும் சுக்கிர தசையும் தான் அதிக வருடங்கள் கொண்டது. அது இல்லாமல் சனி பகவான் அப்படின்றது முதியவர். ஸோ அதனால் வயதானவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியையும் அனுகூலத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் வந்துட்டு மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுறது, உங்களுடைய ஊருக்கு அருகில் என்ன ஜீவ சமாதி இருக்கோ அதை வழிபடுறது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை இந்த சனி பயிற்சியில் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்துட்டு டெய்லியும் போடுற யூடியூப் லைவோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும். அதில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் ரிலேட்டட் டவுட்ஸ் எல்லாமே நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். டெய்லியுமே வந்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் என்ன இருந்தாலும் அதில் கமெண்ட்ஸில் போடும்போது உங்களுடைய date of birth, time, birth place இதெல்லாம் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு என்ன கொஸ்டினும் சேர்த்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கான பதில்கள் வந்துட்டு நம்ம லைவ் செஷனில் நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you so much.